என் செல்ல குழந்தையே, வெள்ளிக்கிழமையினுடைய விடியல், பிரதோஷத்தினுடைய விடியல், இந்த வராகி என்னுடைய வார்த்தைகளை கட்டாயமாக நீ கேட்டே தீர வேண்டும். மிகப்பெரிய நல்லது உனக்கு நடக்கப் போகிறது. நம்பிக்கையோடு கேட்டால் உன் தாயானவள் என்னுடைய அன்பு என்னவென்று உனக்கு புரிந்துவிடும். என் குழந்தையே, உன்னோடு எப்பொழுதும் உனக்காக வருகின்ற இந்த வராகி வெள்ளிக்கிழமையின் விடியலில் உன் இல்லம் தேடி வருகிறாள் என்றால் நிச்சயமாக அங்கு ஏதோ ஓர் அதிசயத்தை இவள் நடத்துவாள் என்ற நம்பிக்கை உனக்குள் வந்துவிடும் அல்லவா? உனக்கு நல்ல விஷயத்தை நடத்தி கொடுக்கவும், இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை உணர்த்தி கொடுக்கவும், என்னவென்று ஏதுவென்று ஒவ்வொன்றையும் உன் வாழ்க்கையில் எடுத்துச் சொல்லிடவும் நான் உன் முன்னால் வந்து நிற்கின்றேன். எதுவென்றாலும் சரி, இந்த சூழ்நிலைகளில் உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் சரி, உனக்காக நான் வருவதை எப்பொழுதுமே நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். உன்னை தேடி உன் அம்மா வந்து உன்னை வழி நடத்துவதை எந்த சூழ்நிலையிலும் நீ விட்டுவிடாமல் இருந்தாலே அது போதும். எதற்காகவும் நான் உன்னை கைவிட மாட்டேன். எந்த சூழ்நிலையிலும் உனக்கு மற்றவர்கள் துன்பங்களை கொடுக்க நான் அனுமதிக்க மாட்டேன். எவ்வளவு இன்னல்கள் வந்தாலும் எது நடந்தாலும் நான் இருக்கும் பொழுது உனக்கு அத்தனை விஷயங்களும் நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ மறந்து செல்லக்கூடாது. என் குழந்தையே, மனதில் உண்மையான அன்பை சுமந்திருக்கக்கூடிய உள்ளங்கள் எப்பொழுதும் யாரிடமும் தேவைக்காக பழகவும் மாட்டார்கள். தேவை முடிந்தவுடன் யாரை விட்டு விலகவும் மாட்டார்கள். ஒரு நபர் மீது உண்மையான அன்பு ஒருவருக்கு இருக்கிறது என்றால் கடைசி வரையிலும் அவர்களுடன் மட்டும்தான் இருப்பார்கள். நல்லது கெட்டது கஷ்டம் நஷ்டம் என்று எல்லா விஷயத்திலுமே அவர்களோடு உடனிருந்து பயணிப்பார்கள். அப்படி செய்ய வேண்டும் என்றுதான் விருப்பமும் படுவார்கள். வாழ்க்கையில் காசு பணத்தை திட்டமிட்டு சேமிக்க மட்டும் போதாது, இது போன்ற சில நல்ல உள்ளங்களையும் சேமித்து வைத்து கொள்ள வேண்டும். அப்படி இருந்தால்தான் பணத்தோடு சேர்ந்து அந்த வாழ்க்கையும் அழகாக மாறும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. எதுவும் இல்லாமல் வெறும் பணத்தை மட்டுமே சேமிக்க வேண்டும் என்று நீ எதிர்கொண்டாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு எந்த ஒரு விஷயங்களையும் சரியாக கொடுத்து விடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா நேரங்களிலும் பணம் ஒன்றே வாழ்க்கை என்று நினைப்பதை விட உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என் பிள்ளை நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொள்ளும் நேரம் உனக்கான நன்மைகள் ஒவ்வொன்றுமே சரியாக இந்த வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நல்ல நேரம் உனக்கு எப்படி எல்லாமோ இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாமோ கிடைக்க வேண்டியது இப்பொழுது இவையெல்லாம் ஒன்றோடொன்று சேர்ந்து உன்னுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்த விஷயங்கள் பல நடக்க காத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே.
இந்த நேரம் இந்த சூழ்நிலை என்று ஒவ்வொன்றிலும் என் பிள்ளை நீ விரும்பிய மாற்றங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். தெளிவில்லாத விஷயங்கள் பல இந்த வாழ்க்கையில் உன்னை எந்தெந்த நிலைக்கு அழைத்துச் சென்றிருக்கிறது என்பதனை சற்று நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என் தங்கமே, முன்னின்று ஒரு விஷயத்தை நாம் எடுத்துச் சொல்லும் இந்த நேரம் நமக்காக இந்த வாழ்க்கையில் எல்லாமும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்னோடு உன் வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லா பிரச்சனைகளுமே உன்னுடைய கஷ்டங்களில் இருந்து மாறி உனக்கு நிச்சயமாக நல்வழிக்கு திரும்பும். என் குழந்தையே, ஒவ்வொரு பொழுதிலும் நீ யோசிப்பது போல நான் யோசிக்கிறேன். ஏன் தெரியுமா? நீ இன்றைய நாள் நல்ல நாளாக மாற வேண்டும் என்று யோசித்தால் நானும் நல்ல நாளாக மாற்றிவிட வேண்டும் என்று யோசிக்கிறேன். இந்த நாளில் நமக்கு எதுவுமே நடக்காது என்று நினைத்தால் சரி, நடக்காமலே போகட்டும் என்றல்லவா நான் நினைத்து விடுகின்றேன். அதனால் என் குழந்தை, உன்னுடைய எண்ணங்களை எப்பொழுதுமே நீ தெளிவாக வைத்திரு. நீ எதை பற்றி யோசிக்கிறாயோ அதுவாகத்தான் உன் வாழ்க்கை மாறும் என்பதனை நீ எந்த நொடியிலும் மறந்து விடாதே. என் குழந்தையே, உதட்டில் உறவு, உள்ளத்தில் விஷம் வைத்து பேசும் மனிதர்களை நீ தவிர்த்து விடு. அதுவே உனக்கு மன நிம்மதியை கொடுக்கும். உனக்கு ஆபத்து காலத்தில் கை கொடுத்து காப்பாற்றியவர்கள் நிச்சயமாக இனிமேலும் உனக்கு உதவி செய்வார்கள். அப்படியானால் உன் அம்மா உனக்கு எப்பொழுதும் உதவி செய்ய வருவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, என்ன வேண்டும் என்றாலும் ஏது வேண்டும் என்றாலும் இனி உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் அத்தனையிலும் என் பிள்ளை இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லா விஷயங்களுமே சரியாகவே நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்காக நான் வரும் வரை இந்த வாழ்க்கையில் அத்தனையும் உனக்கு நல் மாற்றத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம், இந்த நொடி இனி உன் வாழ்க்கை உனக்கான அதிர்ஷ்டங்களை கொடுக்கும் நொடி என்பதனை நிச்சயமாக நீ மறக்கக்கூடாது. எப்பேற்பட்ட மனம் கொண்டவனையும் தன் வசமாக்கிவிடும் ஒரு அன்பு, எப்பேற்பட்ட அரக்கனையும் நல்ல மனிதனாக மாற்றிவிடும் ஒருவரின் உண்மையான அன்பு. உண்மையான அன்பை கொடுத்து எதையும் பெற தயாராகிவிடு. நிச்சயமாக அது உன் வாழ்க்கை முழுமைக்குமே உனக்கு நிலைத்து நிற்கும். துரோகிகளிடத்தில் கோபம் இருக்காது. கோபப்படுகின்றவர்களிடம் துரோகம் நிச்சயமாக இருக்காது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் நேரமும் நான் உன்னோடு இருக்கின்ற இந்த காலங்கள் இனி உனக்கு இந்த சூழ்நிலைகளை எல்லாம் என்னவென்று சொல்லிக் கொடுக்கும். என் குழந்தையை, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதுமே உனக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? இதை நீ புரிந்து கொண்டாயானால் பணம் மட்டுமே வாழ்க்கை அல்ல, மனிதர்களினுடைய குணமும் தான் நமக்கு தேவை. மதம் இங்கு தேவை அல்ல, மனிதத்தோடு எல்லோரும் இருக்க வேண்டும். வார்த்தைகள் தேவை அல்ல, எல்லாமும் செயலில் நல்லபடியாக இருக்க வேண்டும். புலம்பிக் கொண்டிருப்பதே வாழ்க்கை அல்ல, அமைதியாக இருப்பதும் இங்கு வாழ்க்கைதான். பெருமையோடு இருப்பது அல்ல, பொறுமையோடு இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும். வசதி மட்டும் தேவை இருந்தால் போதுமா? வசதியாக இருந்துவிட்டால் மட்டும் போதுமா? மனநிறைவோடு இருக்க வேண்டும். இந்த மனநிறைவு இருந்தால்தான் எவ்வளவு வசதி இருந்தாலும் அதிலிருந்து கிடைக்கக்கூடிய சந்தோஷம் ஒருவருக்கு கிடைக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, எப்பொழுதுமே எந்த ஒரு விஷயத்திலுமே நாம் ஒரு சிலரிடம் ஏமாந்தால்தான் நாம் கற்றுக்கொள்கிறோம் அல்லவா? சில அடிகள் விழுந்தால்தான் மீண்டும் எழ கற்றுக்கொள்கிறாய். எப்பொழுதும் எந்த நிலையிலும் கவனமாக இருக்க வேண்டும். சில தவறுகள் செய்யும் பொழுது அந்த தவறுகள் உன்னை திருத்தி அடுத்தது என்ன செய்யலாம் என்று உன்னை யோசிக்க வைக்கிறது. அவமானப்பட்டால்தான் உன்னை யாரென்று உனக்கே தெரிந்து கொள்ள முடிகிறது. வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் இப்படித்தான் நடக்கிறது எனும் பொழுது என் பிள்ளை, இதையெல்லாம் நீ சரியாகவும் கவனமாகவும் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நாளும் எதையுமே கவனமாக புரிந்து கொள்கின்ற மனிதர்கள் வாழ்க்கையில் எப்பொழுதுமே ஒன்றை மட்டும் தெரிந்து கொள்வார்கள். சுயநலமாக இருக்க தெரியாது, தேவைக்காக யாரிடத்திலும் நடிக்க தெரியாது, யார் காலையும் பிடிக்கவும் தெரியாது. எப்பொழுதுமே நான் சுயமரியாதையோடு எப்பொழுதும் சுயநலம் கொண்டு நல்லபடியாக வாழ வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்களாக நீ மாறிவிட வேண்டிய நிலையை உனக்கு யார் உருவாக்குகிறார்கள் தெரியுமா? சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்கள்தான் இது போன்ற விஷயங்களை உருவாக்குகிறார்கள். அதனால் எப்பொழுதுமே நீ உன் நிலையில் எப்பொழுதும் கவனமாக இரு. உன் நிலையிலிருந்து ஒருபோதும் நீ மாறிவிடாதே. உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களும் எப்பொழுதும் கவனமாக இருக்க நீ கற்றுக்கொள்ளும் பொழுது அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு நல்லதை கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, எல்லா நேரமும் நாமாக நின்று இந்த வாழ்க்கையில் நமக்கான நம்பிக்கையை பெற வேண்டும் அல்லவா? அழகான மாளிகையில், அலங்கார மாளிகையில் பார்த்தவுடன் ஒரு ஓவியம் பிடித்து போகும் நிச்சயமாக. அதே ஒரு ஏழையின் வீட்டில் அதே ஓவியம் இருந்தால் அதை கண்டு ரசிக்க யாருக்கும் இங்கு மனம் இருப்பதில்லை. இது போன்றுதான் ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் நடக்கிறது. இது போன்றுதான் ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் என்னவென்று நடக்கிறது. உன்னோடு நான் இருக்கும் நேரம் இனி ஒவ்வொன்றிலும் உனக்கு உன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ என்னவென்று கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நடந்து முடிந்தது எல்லாமும் இனி உனக்குள் நின்று உன்னுடைய நம்பிக்கையை வெளிக்கொண்டு வர வேண்டிய நேரம். உன்னோடு நான் இருக்கும் பொழுது இனி உனக்கு எல்லா சந்தர்ப்பங்களும் உனக்கு சாதகமாக மாற வேண்டிய நேரம் இது என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நாளும் இந்த வராகி உன்னோடு நின்று உனக்காக பயணித்த ஒவ்வொரு நொடியையும் நீ மறந்து விடாதே. நான் உனக்கு சொல்லிக் கொடுத்த ஒவ்வொரு விஷயங்களையும் என் குழந்தை நீ மறந்து விடாதே. இனி என்ன வேண்டும் என்றாலும் ஏது வேண்டும் என்றாலும் என் குழந்தை அத்தனையையும் நீ சரியாக பெற்றுக்கொண்டாயானால் அது போதும். அத்தனை விஷயங்களிலும் உன்னுடைய விருப்பங்களை எல்லாம் நீ நிறைவேற்றினால் அது போதும். உனக்கு என்ன கிடைக்க வேண்டும் என்ற விதி இருக்கின்றதோ அது நிச்சயமாக நல்லபடியாக உனக்கு கிடைக்கும் என்பதுதான் உண்மை. இந்த வாழ்க்கையில் எந்த விஷயங்கள் உனக்கு நடக்க வேண்டும் என்று இருக்கின்றதோ அந்த விஷயங்கள் எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்கும். எல்லோரும் எல்லோருக்கும் ஒரே முகத்தை காட்டுவது கிடையாது. அவரவர் தேவைக்கு தகுந்தாற் போல அவரவர் முகத்தை மாற்ற தெரிந்தவர்கள்தான் இங்கு பிழைத்துக் கொள்கிறார்கள். நீயும் உன் முகத்தை மாற்றி ஒரு முறை காட்டிப்பார், உனக்கே தெரியும் இங்கு நடக்கின்ற வித்தியாசங்கள் என்ன, நம்மை சுற்றி இருப்பவர்கள் செய்கின்ற சூழ்நிலைகளும் சூழ்ச்சிகளும் என்னவென்று. உன்னை பலமுறை காயப்படுத்திய விடயம் மேலும் பல்லாயிரம் முறை உன்னை காயப்படுத்தும். அவ்விடத்தை விட்டு நீ விலகிவிடு. சமுத்திரத்தின் நீர் உப்பு என்பதனை அறிய முழு சமுத்திரத்தையும் பருக வேண்டிய அவசியம் என்ன இருக்கின்றது? அதுபோலத்தான் ஒருவர் மீண்டும் மீண்டும் இப்படித்தான் செய்கிறார் என்றால் அவர் எப்பொழுதுமே இப்படித்தான் என்பதனை புரிந்து கொண்டு அந்த இடத்தை விட்டு நீ விலகிச் சென்று விடு. அதுதான் உனக்கும் சரி, உன் வாழ்க்கைக்கும் சரி, எப்பொழுதுமே நல்லது என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உன்னோடு எப்பொழுதுமே நான் வருகின்ற இந்த காலங்கள் உனக்கு மேலும் மேலும் பல உண்மைகளையும் பல நம்பிக்கைகளையும் எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இத்தனை காலம் நீ பட்ட ஒவ்வொரு கஷ்டங்களுக்கும் உனக்கு சரியான பலன்கள் கிடைக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இத்தனை காலம் நீ பட்ட வேதனைகளுக்கு உனக்கு சரியான தீர்வுகள் எல்லாம் கிடைக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என்னாலும் நான் வருவதும் உனக்கு எல்லாவற்றையும் எடுத்துச் பொழுதும் உனக்கு எந்த கவலையும் வேண்டாம். பட்டது எல்லாம் போதும். எதையும் எதிர்பார்க்காமல் வாழ பழகு. யாரையும் நம்பாமல் இரு. பொறுமையாக இரு. அதிகமாக பேசாதே. அதிகமாக கோபப்படாதே. நடப்பதை ஏற்றுக்கொள்.
இதுவே உனக்கு மிகப்பெரிய அளவிலான உண்மைகளை எடுத்துச் சொல்லி உன்னை அடுத்த நிலையை நோக்கி வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இனி எல்லாமும் என்னவென்றும் ஏதுவென்றும் நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கையை புரிய வைக்கும் அதிசயம் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை காலம் என் பிள்ளை பட்ட கஷ்டங்கள் அத்தனையும் இனி உனக்கு மேலும் மேலும் பல நன்மைகளை தேடித்தர வேண்டிய காலம் வந்துவிட்டது. இறைவனை தவிர வேறு எந்த ஆதரவும் இல்லாதவரை நீ நிச்சயமாக எப்பொழுதாவது சீண்ட வேண்டும் என்று நினைத்தால் அதுவே உன்னுடைய அழிவுக்கு நீ போடுகின்ற விதையாக மாறிவிடும் என்பதனை மறந்து விடாதே. ஏனென்றால் தனியாக ஒருவர் இருக்கிறார் என்றால் அவர்களுக்கு தெய்வம் ஒன்றே துணை அல்லவா? எப்பொழுதும் தெய்வத்தை மட்டுமே தனக்கு ஆதரவாக வைத்திருப்பவர்களை தெய்வம் எந்த நிலையிலும் நின்று காப்பாற்றும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லா நிலையிலும் சந்தோஷம் உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்காக நான் எப்பொழுதும் வருவேன். உனக்காக நான் எந்த சூழ்நிலையிலும் உன்னை தேடி வருவேன். இதனால் இந்த நொடியிலிருந்தே உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொண்டாயானால் எதிர்வரக்கூடிய நேரங்கள் உனக்கு நல்ல மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இனி வரக்கூடிய காலங்களில் எல்லா விஷயங்களுமே உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து புரிந்து நடந்து கொள்வாய். உண்மையை எல்லாம் எடுத்துச் சொல்லும் நேரம் உனக்கு எல்லாமும் நல்லபடியாகவே மாறும் என்பதனை நீ புரிந்து கொள். பொய் என்ற ஒன்று உன்னை ஒருபோதும் காப்பாற்றாது. உண்மை இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் உன்னை வழிநடத்தும். பொய் நீண்ட காலம் நீடிக்காது, ஒரு நாள் வெளிவந்தே தீரும். உண்மை எப்பொழுதுமே நின்று பேசும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் பொழுது இனி என் பிள்ளைக்கு எதை பற்றிய கவலைகளும் இல்லை. இந்த நொடி முதல் உன் வாழ்க்கையில் உனக்கான நன்மைகள் நடக்கும் என்பதனை நீ நம்பு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.